வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற இடம் சென்னை பல்லாவரத்தில் இருக்கிற திருநீர்மலையை தான் பார்க்க போகிறீங்க. இந்த திருநீர்மலைக்கு நீங்கள் வரணுன்னா சென்னையில் எங்கே இருந்தாலும் சரி, இல்லை தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நேராக பல்லாவரம் வந்துடுங்க. அங்கேருந்து உங்களுக்கு லோக்கல் பஸ்ஸு, ஆட்டோன்னு எல்லா வசதிகளுமே இருக்குது. இல்லை ஓனாக பைக்லேயோ கார்லேயோ வரீங்கன்னா டேரெக்டாக உள்ளே வந்துடலாம். ஏன்னா இங்கே நல்லா பார்க்கிங் வசதி இருக்குது. நான் பைக்கில் தான் வந்தேன். இப்போ வாங்க கோயிலுக்கு போயிடலாம். கோயிலோட நுழைவாசலுக்கு வந்தாச்சு. இந்த நுழைவாசலில் இருக்கிற கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் வந்து படுத்த நிலையில் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கத்துலேயும் திருநீர்மலையிலையும் மட்டும்தான் ரங்கநாதர் படுத்த நிலையில் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். வேறு எங்கேயாவது இருக்காரா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதுதான் இந்த கோயிலோட ஸ்பெஷல் கூட சொல்லுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு பூஜை ஜாமான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கோயிலுக்கு வெளியில ஒரு சின்ன கடை இருக்குது. இந்த கடையில் நீங்கள் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே ஏற ஆரம்பிக்கலாம். ஏன்னா மேலே போய் வாங்கிக்கலாம்னு நினச்சிங்கன்னா மேலே வந்து பூஜை ஜாமான்லாம் கிடைக்காது. அதனால் இங்கேயே வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறுங்க. ஒரு பத்து பதினஞ்சு படிகள் ஏறினோடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு அனுமாரோடைய சன்னதி இருக்கும். நானும் உள்ளே போயிட்டு அனுமாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி மேலே போனேன். உங்களுக்காக அந்த சன்னதியில் இருக்கிற அனுமாரை நல்லா ஜூம் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அனுமாரை பார்த்துட்டு நம்ம மலையேற ஆரம்பிக்கலாம். மலையின் உச்சியில் இருக்கிற ரங்கநாதனை பார்க்கறதுக்கு நீங்கள் மொத்தமாக இரநூறுலேருந்து இரநூத்தம்பது படிகள் நடக்க வேண்டியிருக்கும். போகிற வழி எல்லாமே உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் மதில் சுவர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிழற்குடையோடு இருக்கிறதுனால மழை காலமோ வெயில் காலமோ எந்த தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக நடந்து மேலே போகலாம். நான் ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்பெல்லாம் அந்த நிழற்குடைகள்லாம் கிடையாது. இப்போ அதெல்லாம் போட்டு ரொம்ப அழகாகவே இதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலலாம் வந்து மேலே ஏறி வந்துட்டேன். இவ்வளோ தூரம் நடந்து வந்த களைப்புக்கு கொஞ்சம் நேரம் இந்த கலிகி மண்டபத்துக்கு கீழே உட்காந்திங்கன்னா நல்லா காத்தோட்டமாக நிம்மதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல நின்றுட்டு நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா டோட்டல் சென்னையே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோயிலுக்குள்ளே போங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே பெருமாளை பார்க்க ரொம்ப ஆவலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலுக்குள்ளே நடக்க ஆரம்பித்தேன். இந்த இடத்துல தான் ரங்கநாத பெருமாள் இருக்காரு. நாம் உள்ளே போய் பார்க்கணுன்னா இந்த நிழற்குடை போட்டிருக்கிற இந்த கியூ வழியாக தான் நீங்கள் உள்ளே போகணும். நான் போன டைம் ரொம்ப கூட்டம் இல்லாதனால ரொம்ப ஃப்ரீயாகவே இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் கோயிலும் திறக்கப்படலை. கொஞ்ச நேரத்துலலாம் கோயில் திறந்ததுக்கப்புறம் தான் நான் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தேன். உள்ள சாமியை போய் கும்பிட்டாச்சு. ரங்கநாத பெருமாளையும் ரங்கநாயகி தாயாரையும் பார்த்துட்டு திருநீர் பூசிக்கிட்டு அவங்க பூ கொடுத்தாங்க. பூ வாங்கிட்டு வெளியே வந்தாச்சு. பெருசாக இன்றைக்கி கூட்டம் இல்லை. வார நாட்களில் வந்தீங்கன்னா கோயில் ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு நிம்மதியாக வந்து வீட்டுக்கு போகலாம். நான் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. இங்கே இருக்கிற பெருமாள் சாமியை நீங்கள் நாலு உருவத்தில் பார்க்க முடியும். ஒன்று படுத்த நிலையில் இருக்கிற ரங்கநாத பெருமாள், இரண்டாவதாக உட்கார்ந்த நிலையில் இருக்கிற நரசிம்மர், மூன்று நடக்கும் நிலையில் உலகானந்த பெருமாள், நாலாவதாக பார்த்தீங்கன்னா நின்ற நிலையில் இருக்கிற நீர்வண்ண பெருமாள். அந்த ஒரு பெருமாள் சாமி மட்டும்தான் கீழே இருக்காரு. மீதி எல்லாருமே வந்து இந்த மலையின் உச்சியில தான் இருக்காங்க. அதனால நீங்கள் மேலே வந்தீங்கன்னா மற்ற மூணு சாமிகளையுமே நீங்கள் மேலேயே பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீழே இருக்கிற நீர்வண்ண பெருமாளை போய் நீங்கள் பார்க்கலாம். சாமி கும்பிட்டுட்டு கோயில் கோபுரத்தையும் சுற்றி வந்தாச்சு. உங்களுக்கு பிரசாதம் வேணும்னா இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு சின்னதாக ஒரு கடை இருக்குது. அங்கே வாங்கி நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற பிரசாதத்தை நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு வேணுங்கிற பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு அந்த கலிகி மண்டபத்தில் வந்து திரும்ப உட்காந்திங்கன்னா சுற்றி இருக்கிற இயற்கை அழகை பார்த்துக்கிட்டே நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இறங்கி நீங்கள் கீழே போகலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலலாம் இறங்கி கீழே வந்துட்டேன். இப்போ மேலே இருக்கிற நம்ம ரங்கநாத பெருமாளை பார்த்துட்டு அடுத்ததாக கீழே இருக்கிற நீர்வண்ண பெருமாளை பார்க்கறதுக்கு நம்ம போகலாம். நான் கீழே இறங்கி வரத்துக்குள்ளே பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் கோயிலுக்குள்ளே இருந்த சன்னதி எல்லாத்தையுமே அவங்க ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உள்ளே போய் சாமியை பார்க்க முடியுமா முடியாதோங்கிற பயத்தில் தான் நானும் போனேன். கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தான் நம்ம நீர்வண்ண பெருமாள் இருக்காரு. அவருக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கும்பிட்ட வடிவிலே அப்படியே நிற்பார். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சன்னதி இருக்குது. அது என்னென்ன சுவாமிகள்ங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ நமக்கு பின்னாடி இருக்கிற சன்னதி தான் நீர்வண்ண பெருமாளோட சன்னதி. நான் சொன்ன மாதிரி பன்னெண்டு மணி ஆயிட்டனால சன்னதி எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு இந்த கோயிலை முடிஞ்ச வரைக்கும் சுற்றி காட்டுறேன். நீர்வண்ண பெருமாளை பார்க்க முடியலன்னா கூட இந்த கோயிலை ஒரு வாட்டி சுற்றி பார்த்துடலான்னு போனேன். இந்த கோயிலை சுற்றி நிறைய சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நிறைய சிலைகள் இருக்குது, நின்று பார்த்துட்டு போகலாம். நீங்கள் கடைசியாக கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கொடிக்கம்பத்தில் நின்று சாமியை வணங்கிட்டு கோயிலை விட்டு வெளியே வர ஆரம்பித்தேன். வெளியே வரும்போது தான் பார்த்தேன் அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நமக்கு ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அவங்களும் கூப்பிட்டாங்க. சரின்னு போயிட்டு சாப்பிட போயிட்டேன். நல்ல சாப்பாடு, நல்லாவே சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது எல்லாத்துக்கிட்டையுமே கையெழுத்து வாங்கிட்டாங்க. அதே மாதிரி சாப்பாடு எப்படி இருந்துச்சுங்கிறதும் கேட்குறாங்க. உண்மையிலே சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு.
இன்னைக்கு ரங்கநாத பெருமாள் சாமியையும் நீர்வண்ண பெருமாள் சாமியையும் பார்க்கலாம் தான் வந்தேன். ஒருத்தரை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது, இன்னொருத்தரை பார்க்க முடியல. இன்னொரு நாள் வாய்ப்பு இருந்தால் வந்து பார்க்கலாம் சொல்லி கிளம்பி வந்துட்டேன். இந்த கோயில் காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். மாலை நேரத்தில் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். வரவங்க இந்த நேரத்துக்கு ஏற்றபடி கிளம்பி வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இன்னும் நிறைய கோயில்களை நான் அடுத்தடுத்த வாரங்களில் அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.